வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு அறந்தாங்கி வீரமகாளி அம்மன் தேரோட்டம் பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்துட்டு அறந்தாங்கி டவுனில் தான் இருக்குது. 30 நாள் திருவிழா அது. இங்கே வந்துட்டு சாதிக்கு ஒரு மண்டபப்படி இங்கே மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தேர் திருவிழா வந்துட்டு 2 நாளும் நடக்கும். 30 நாளுமே வந்துட்டு ஏதாவது ஒரு விசேஷங்கள் இங்கே இருக்கும். அதாவது அன்னதானம் இருக்கும், தண்ணி பந்தல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல், பாட்டு கச்சேரி, நாடகம், அதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் இங்கே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மண்டாபிடிதாரர்களும் அதை ஸ்பான்சர் பண்ணுவாங்க. தேரோட்டம் வந்துட்டு 2 நாள். ஒரு நாள் வந்துட்டு பூச்சொரிதல் விழான்னு ஒன்று நடக்கும். ஒரு நாள் வந்துட்டு தெப்பம் நடக்கும். ஒரு நாள் வந்துட்டு தீர்த்த திருவிழா நடக்கும். இந்த கோவில் வந்து 30 நாளுமே அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். வீரமகாளி அம்மன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். நீங்கள் பாட்டில் கூட வரும், ஒவ்வொரு ஊர் பேர் சொல்லி ஒரு அம்மன் பேர் சொல்லும்போது அறந்தாங்கியிலே வீரமகாளி அம்மான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டிலே வரும். அவ்வளோ ஃபேமஸான ஒரு கோயில். லட்சக்கணக்கான மக்கள் கூடுற ஒரு இடம் அது. அதாவது சாதி பேதம் இல்லாமல் ஒரு இடத்துல கூடுவாங்க. அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். வருஷம் முழுக்க வந்துட்டு கடவுள் வந்துட்டு கருவறையில் தான் இருப்பார். அது எப்போ காப்பு கட்டி வெளியில் போகிறாரோ அப்போ தான் வந்துட்டு மக்களை பார்க்க போவார். மக்கள் வந்துட்டு ஒவ்வொரு கோவிலில் போயிட்டு தான் கடவுளை தரிசிக்கணும். இந்த திருவிழா சமயத்தில் மட்டும்தான் கடவுள் வந்துட்டு வெளியில் போயிட்டு மக்களை வந்துட்டு சந்திக்கிற ஒரு நிகழ்வு தான் தேரோட்டம். இது வந்துட்டு 4 மாட வீதியும் சுற்றி வரும், கோயிலை சுற்றி வரும். அப்போ வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி பக்தர்கள் வந்துட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தேங்காயெல்லாம் சூற தேங்காயெல்லாம் விடுவாங்க. இந்த தேரில் வந்துட்டு ஒவ்வொரு விவசாயிகளும் அவங்க வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டியிருப்பாங்க, இந்த வருஷம் என்னோடய தென்னந்தோப்பு நல்லா தேங்காயெல்லாம் காய்க்கணும், இல்லை என்னோடய புளியந்தோப்பில் புளிய மரம்லாம் நல்லா பழுக்கணும், இல்லை நல்ல விவசாயம் விளையணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்களோட நேர்த்தி கடனுக்கு தகுந்த மாதிரி இங்கே கொண்டு வந்துட்டு கோழியை தானம் கொடுக்குறதோ, இல்லை அந்த தேரில் வந்துட்டு மாங்காய், தேங்காய், நெல், நவதானியங்கள்லாம் கொண்டாந்து கட்டுவாங்க. அவங்களோட வேண்டுதல் பழிச்சா அது மாதிரி இந்த தேரெல்லாம் கொண்டாந்து கட்டுவாங்க. கட்டி தான் அந்த தேர் வந்து கடவுள் அன்னைக்கு விக்கிரகத்தை வச்சு இந்த தேரை வந்துட்டு மக்கள் வடம் பிடிச்சி இழுத்து அதை கொண்டு போவாங்க. அந்த தேர் திருவிழா வந்துட்டு உலகத்திலேயே வேறு எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியலை. நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் தான் இந்த தேர் திருவிழாவுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் இருக்குது. பார்த்திங்கன்னா திருவாரூர் தேர், அதே மாதிரி மதுரை அழகர் தேர், இதெல்லாம் சித்திரை திருவிழா தேர்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு கோவில்லையும் தேர் திருவிழா நடக்கும். அந்த தேர் திருவிழா காண கண்கோடி வேண்டும். பாருங்கள், பக்தர்கள் கூட்டம் எவ்வளோ அலமோதுன்னு பாருங்கள்.
நம்ம வந்துட்டு யாரையுமே கூப்பிடாம ஒரு இடத்துல வந்துட்டு கோடிக்கணக்கான மக்களையோ லட்சக்கணக்கான மக்களையோ ஆயிரக்கணக்கான மக்களையோ ஒரு இடத்துல கூட்ட முடியும். அதுவும் ஒரு ரூபா செலவு பண்ணாமல் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும்னா இது மாதிரி ஒரு திருவிழாவில் மட்டும்தான் கூட்ட முடியும். இங்கே வந்துட்டு ஏழைகள் கிடையாது, பணக்காரன் கிடையாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாருமே கிடையாது. இந்த கூட்டத்தை பாருங்கள், எல்லாமே பக்தி பரவசத்தோட இந்த அம்மனை தரிசிக்கிறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம் நிற்கிது. இவங்களுக்கு எந்த விதமான ஒரு பாகுபாடும் ஒரு இந்த பக்தர்களுக்கு எத்தனையோ பேர் எவ்வளவோ அம்மனுக்கு கோவில் வந்துட்டு உலகத்தில் பல பாகத்துலலாம் கோவில் இருக்குது. சிங்கப்பூரில், மலேசியாவில், ஸ்ரீலங்காவில், மௌரிசியஸில், அது மாதிரி பல கண்ட்ரிலலாம் இந்த அம்மனுக்கு கோவில் இருக்குது. இந்த காளியம்மன் சொல்லுவாங்க, மகா காளின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி வந்துட்டு பிடாரி அம்மன் சொல்லுவாங்க. அம்மனுக்கு பலவிதமான பேர்கள் இருந்தாலும் எல்லாமே சக்தி சுரூபமாக காட்சியளிக்கிறது தான் இந்த அம்மன். இந்த அம்மனை தரிசிச்சிங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த இந்த அம்மன். இந்த தேர் திருவிழா பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல கூடுவாங்க. எல்லா வருஷத்துலேயும் இந்த திருவிழா நடக்கும். ஓகே நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.